அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான கிரேவிங்க. Non veg ஐ விட டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, சீரகம், பட்டை, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அண்ண அந்த அன்னாசி முக்குல வந்து ஸ்டார்ல வந்து அது ஒன்று எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயில வணக்கிக்கலாம். கிரேவிக்கு இந்த மாதிரி வணக்கி போடையில வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஒரு கை ஃபுல்லாக நல்லா உளிச்சு வச்சிருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு இதையும் வந்து கூட சேர்த்து வந்து நம்ம வந்து வணக்கிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம வணக்கி போடையில கிரேவி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் வணக்கிட்டேன். அதில் வந்து இஞ்சி பூண்டையும் போட்டு வணக்கிக்கலாம். இதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. தக்காளி வந்து இதே சைஸில் போடுங்க. ரொம்ப பொடியாக போட்டுட்டீங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் இதுலேயே இறங்கிரும். இது கூட வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி வச்சுருக்கேங்க. இது வந்து ஆரணை விட்டு நல்லா நைஸாக அரைக்கிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு முந்திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சாதான் கிரேவி வந்து ந நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கொர கொரன்னு இருக்கும். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக. அதை போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. தக்காளி வணங்கறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. கூட வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூளும் வந்து தக்காளி வணங்கினதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வணக்கினதுக்கப்புறம் காளானும் வந்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். கூட வந்து காலிஃப்ளவர் வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சுடுதண்ணியில் வச்சு எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. ரெண்டையும் நல்லா போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. உப்பு இதுக்கு தேவையான கல் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். காளான் வந்து அதிலே தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேங்க.
ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். ஏற்கனவே அரைக்கிறதுக்கு பட்டை சோம்பெல்லாம் போட்டனாட்டிக்கு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. அங்கே பாருங்கள் எப்படி நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சுன்னுட்டு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு பெரட்டி விட்டுக்கலாம் அந்த மசாலாலாம் கோட்டான மாதிரி. இப்போ பாருங்கள் அரைச்ச பேஸ்ட்டு இதையும் ஊற்றிக்கலாங்க. நம்ம கிரேவியாக வேணும்னா நாலு முந்திரி மட்டும் வச்சு அரைங்க. இதே குழம்பு மாதிரி வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா நிறைய குழம்பாவே இருக்குங்க. இந்த கிரேவி வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. நான் இப்போ வந்து அதில் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் வந்து அலாசி ஊற்றிட்டேங்க. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரில் தான் வச்சு நான் ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேங்க. மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. சூப்பர் டேஸ்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு குக்கர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது ஈஸியான கிரேவிங்க, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. பாருங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மேலே வந்து மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.